வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் சொல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி எம்பியின் பேரருளால் விஸ்வாவசு ஆண்டில் பூரண சந்திர கிரகணம் எப்பொழுது வருகிறது? இந்த கிரகணத்தின் போது மக்களாகிய நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சுக்லபட்சம் பௌர்ணமி திதியில் சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் மேச லக்கணத்தில் ராகு கிரகஸ்தம் பூரண சந்திர கிரகணம் தூம்ரவர்ணம் என்கின்ற தட்சிணாயின வருஷ ருதுவில் பூரண சந்திர கிரகணம் சம்பவிக்கிறது. சந்திர கிரகணம் ஆரம்பம் இரவு மணி ஒன்பது ஐம்பத்தி ஒன்றுக்கு. சந்திர கிரகண நிமேலினம் இர இரவு மணி பதினோரு மணிக்கு. சந்திர கிரகணம் மத்தியமம் இரவு மணி பதினொன்று நாற்பத்தி இரண்டுக்கு. சந்திர கிரகணம் முடிவு காலம் இரவு மணி இரண்டு இருபத்தி ஆறுக்கு. தோஷக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். ஜென்ம நட்சத்திரக்காரர்கள், அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் சாந்தி செய்து கொள்வது, பௌர்ணமி சிரார்த்தத்தை மறுநாள் வைத்துக் கொள்வது, மறுநாள் சாந்தி செய்து அவர்கள் அவர்களுடைய நட்சத்திரத்தை வைத்து கோயிலுக்கு போய் அர்ச்சனை செய்து கொள்வது ரொம்ப விசேஷம். தோஷம் கழியும். அதே போல் சந்திர கிரகண திக்பலம் அரசர்களுக்கு, அதாவது அரசியல்வாதிகளுக்கு வீண் சண்டைகள் எந்த விதமான பிரயோஜனங்கள் இருக்காது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பம்பாய், வடமாநிலம், பர்மா, சீனா அதிகமான மழையால் பெரிய பாதிப்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆப்கானிஸ்தான், சீனம், காஷ்மீரம், காந்தாரம், குருதேசம் இந்த நாடுகளுக்கு சேதாரமான காலம், சோதனையான காலம். இந்த கிரகணத்தின் பலன் வந்து அடுத்ததாக தங்கம் விலை கட்டுக்கடங்காமல் போகும்.
கிரகணம் விட்டதுக்கப்புறம் வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு பழையது எதையும் வைத்து கொள்ளாமல் அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு ஆறரை மணிக்கு மேலே கோயிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷம். அதே போல் மாலை ஆறு மணிக்குள்ளே வந்து நீங்கள் இரவு சாப்பாட்டை முடிச்சுக்கணும். கர்ப்பஸ்திரிகள் வெளியே வரக்கூடாது. ஸ்திரீகள் இரவு ஒன்பதுக்கு முன்னால் வந்து சந்திரனை பார்க்குறதோடு சரி, அதுக்கப்புறமா வந்து மறுநாள் காலையில், அதாவது மூன்று மணிக்கு மேலே தான் வந்து சந்திரனை, பூரணச்சந்திரனை பார்க்கணும். இல்லைன்னா பெண்களுக்கு தோஷம், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அதே போல் பழையதை எதுவாக இருந்தாலும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை சா சமைக்கிற உணவுகளை முடிந்தவரை ஆறு மணிக்குள்ளே வந்து சாப்பிட்டு கிரகணம் ஆரம்பிக்கிற போது நீங்கள் அந்த சாப்பாடெல்லாம் வச்சிருக்கக்கூடாது, பழையதெல்லாம் வச்சிருக்கக்கூடாது. அதே போல் தண்ணீர், மற்ற பால் இதில் எல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தர்ப்பைப்புல் போடுறது ரொம்ப விசேஷம். கர்ப்பிணிகள் வந்து எதையும் தொடாமல், அறியாமல், நறுக்காமல் இருக்கணும். நன்றி, வணக்கம்.